Hi, hello, good morning. It's Tuesday morning. காலையில் பார்த்தீங்கன்னா climate ரொம்ப டல்லாக இருந்தது, மழையும் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் வெயில் வந்தால் போதுமேன்ற மாதிரி இருக்குது. ஸோ ஆனால் இன்றைக்கி மழை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, பட் காலையில் வெயில் அடிக்குது. ஸோ பாப்பா கொண்டு போய் கீழே ட்ராப் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் லஞ்ச் என்ன பண்ணேன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே காலையில் எழுந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 5:30க்கே எழுந்திரிச்சிட்டேன். ஸோ எழுந்திரிச்சு வந்து, ஏன்னா நேற்று நைட்டு வந்து நான் மைண்டை வந்து செட் பண்ணிட்டு படுத்தேன். அதாவது எனக்கு கீரை குழம்பு செய்யணும், கத்திரிக்காய் பொரியல் பண்ணணும், பாப்பா பாஸ்தா கேட்டால் டிஃபனுக்கு அதை செய்யணும். நான் அப்படியே நினச்சிட்டு படுத்ததுனால சரியாக தூக்கமே வரல. சரி, காலையில் 5:30க்கு எழுந்துச்சி கிடக்குன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மார்னிங் டிஃபன் பார்த்திங்கன்னா பாஸ்தா தான் பாப்பாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன். ஸோ பாஸ்தா பார்த்திங்கன்னா அவள் சாப்பிட்டு மீதம் இது கொஞ்சம் வச்சுட்டு போயிட்டா போதுமா எனக்குன்னு. ஸோ இந்த சிக்கன் மசாலாலாம் போட்டு செஞ்சதுங்க. So mutton masala, sorry mutton Aachi mutton masala போட்டு செஞ்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிட்டோன்னு வைங்களேன், பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாது, சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ பாஸ்தா ரெடி பண்ணி கொடுத்த மார்னிங் டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிட்டா. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கீரை கடைசல், அதாவது பருப்பு கீரை வாங்கிட்டு வந்து இந்த உழவர் சந்தை அந்த பருப்பு கீரை போட்டு நல்லா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, புளி, தக்காளி, பூண்டு இதெல்லாம் அதிகமாக போட்டு நல்லா கடைஞ்சிட்டேன். தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கிழங்கு வறுவல். அதாவது இந்த கத்திரிக்காய் கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, தவால எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்ச பிறகு கத்திரிக்காய் கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வெறும் மிளகாய்த்தூள் உப்பு போட்டு அப்படியே ஸ்மெல்ல வச்சுட்டு மீடியமான ஸ்மெல் அப்படியே பரட்டி பரட்டி எடுத்துருவீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இந்த கீரை குழம்புக்கு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. கத்திரிக்காய் கிழங்கு தான் போதும், சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதையும் பாப்பாவுக்கு பேக் பண்ணிட்டு கொஞ்சமாக இருந்தால் அதை தூக்கி எனக்கு வச்சாச்சு. ஸோ லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா கீரை குழம்பு, கத்திரிக்காய் கிழங்கு பொரியல். மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா பாஸ்தா. ஸோ ஈஸியாக சிம்பிளாக, சிம்பிள்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வேலை தான், பட் 1 ஹவரில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ மதியானத்துக்கு எனக்கு இதுவே போதும். நைட்டுக்கு இந்த கீரை குழம்பே இருக்கும். ஸோ தோசை மட்டும் ஊற்றிக்கலான்னு. என்னடா கீரை குழம்புக்கு தோசையான்னு கூட நீங்கள் யோசிக்கலாம், பட் கீரை குழம்புக்கு தோசை செமையாக இருக்கும். பாப்பா நானும் கீரை குழம்புக்கு தோசை வச்சு சாப்பிடுவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே இப்படி தாங்க ஆரம்பிக்குது. ஸோ இன்றைக்கி துணி துவைக்கலான்னு பார்த்தா, நான் காலையில் இருந்த கிளைமேட்டை பார்த்தா துணி துவைச்சி போட்டால் ஆறாதுன்னு நினச்சேன். பட் பார்த்தா இப்போ வந்து நல்லா வெயில் அடிக்குது. ஸோ இருந்தாலும் இதுக்கு மேலே துணி துவைக்க முடியாது. கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது எனக்கு. ஏன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் ஒரு ஜர்க்கின் வாங்கலான்னு பார்த்துட்ருக்கேன். குளிர்காலம் வந்துருச்சுங்களா, அவங்க ஸ்கூலில் வந்து மெரூன் கலரில் தான் ஜர்க்கின் போடணும், இல்லை ப்ரௌனில் போடணும்னு சொல்லிட்டு இருக்காங்களா. ஸோ வாங்கிட்டு வாமான்னு சொல்லியிருக்கா. ஸோ ஊடி டைப்பில் கேட்டிருக்கா. ஸோ வாங்கிட்டு வரலான்னு கிளம்பலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஸோ என்னன்னு பண்ணுவேன்னு தெரில. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.